என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை அயர்வதும் இல்லை. என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை அயர்வதும் இல்லை.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். என் கர்த்தரும் இரட்சகருமாகிய என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி மீண்டும் ஒரு தேவ செய்திக்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம்.
என்மேல் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவா, சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவா. என்மேல் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார், சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார். பரிசுத்த ஆவியாலே உள்ளங்களை நிரப்புவார், பரிசுத்த ஆவியாலே உள்ளங்களை நிரப்புவார். பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பெயரே. என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை அயர்வதும் இல்லை. என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை அயர்வதும் இல்லை.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாய் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நமக்கு வாக்களித்திருக்கிற ஒரு தேவன் இன்றைக்கு அவருடைய ஜனங்களாய் அவருடைய பிள்ளைகளாய் நம்மை மாற்றும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். அந்த பாக்கியவான்களாய் மாறின தேவ பிள்ளைகள் தேவனாலே நடத்தப்படுகிற தேவனுடைய மகிமையின் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விசேஷ பிள்ளைகளாய் அவர்கள் அங்கே தேவனுக்கு உரியவர்களாய் மாறுகிறார். இந்த நாளில தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனை நாம் நம்பும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் யார் அவரை நம்ப முடியும் என்று கேட்டால், அவரை நல்லவர் என்று ருசித்தவர்கள், அவருடைய கிருபையை அங்கே கண்டு கொண்டவர்கள், தேவனுடைய மகத்துவமான வழிநடத்தலை பெற்றுக்கொண்டு கிருபையினால் நடத்தப்பட்டவர்கள். அது மட்டுமல்லாமல் கர்த்தரிடத்திலிருந்து அவரோடு நெருங்கின பொழுது, அவரை சார்ந்து அவரை விசுவாசித்த பொழுது அவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்று அந்த வாக்குத்தத்தங்களை நம்பினவர்கள். அந்த வாக்குத்தத்தங்களின் முடிவை தங்கள் வாழ்க்கையிலே அனுபவமாய் பெற்ற பொழுது அவர்கள் கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்திருப்பார்கள். இப்பொழுது வேதம் நல்லவர் என்று நாம் தேவனை அறிந்த பொழுது அவரை நம்ப நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா என்று நம்மை அழைக்கிறது. ஏசாயாவின் புத்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே எசேக்கியாவுக்கு அங்கே அவனுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் அவனை பார்த்து கேட்கின்ற ஒரு கேள்வியை இந்த இடத்திலே நான் வைக்க விரும்புகிறேன். அந்த வசனம் சொல்கிறது, நீ நம்பி இருக்கிற இந்த நம்பிக்கை என்ன என்று அவர்கள் கேட்கிறார். யாரை நீ நம்பி இருக்கிறாய்? நீ ஜெயம் பெற்றுக் கொள்ளும்படி, விடுதலை பெற்றுக் கொள்ளும்படி, தப்பிக்கொள்ளும்படி நீ யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? இன்றைக்கு அருமை சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி போன்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கலாம். என்ன செய்ய போகிறீர்கள்? யாரை கொண்டு செய்ய போகிறீர்கள்? எப்படி செய்ய போகிறீர்கள்? எப்படி நீங்கள் இதிலிருந்து காரியத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக போகிறீர்கள், தப்பிக்கொள்ள போகிறீர்கள், எப்படி சமாளிக்க போகிறீர்கள், எப்படி இதனுடைய முடிவை நீங்கள் மாற்றப் போகிறீர்கள் என்று உங்களிடத்திலே கேள்விகளாய் அநேக சூழ்நிலைகள் வைக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு உலகம் அதை கேட்கிறது. நேபுகாத்நேச்சார் அங்கே தானியேலை சிங்கக்கபியிலே போடுவதற்கு முன்பதாக அவனுக்கு அவனை சிங்கக்கபியிலே போடுவதற்கு எந்த விதமான இஷ்டமும் கிடையாது. என்றால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவினுடைய அனுபவத்தை பார்த்தவன், அந்த தேவனை பார்த்தவன். ஆனால் சட்டத்தின்படி தானியேலுக்கு அங்கே தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இப்பொழுது அவனுக்கு இரா முழுவதும் அவன் பிரயாசப்படுகிறான், எப்படியாவது தானியேலை இந்த காரியத்திலிருந்து தப்புவிக்க தப்புவித்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் மிகவும் பிரயாசப்படுகிறான். ஆகவே சிங்கக்கபியிலே அவனை போடுவதற்கு அனுமதிக்கிற பொழுது சொல்ல, நீ உன்னுடைய தேவன் உன்னை தப்புவிப்பார். அடுத்த நாள் காலை அந்த ராஜா சொல்லுகிற ஒரு வார்த்தை, தானியேலே, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று அவன் கேட்கிறான். இன்றைக்கு சகோதரி சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு தேவனை நாம் நம்பும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் தேவனை நம்புகிற பிள்ளைகளுக்கு தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுத்து கிருபையை தந்து தேவன் நடத்துவதற்கு இன்னும் ஒரு காரணம் தேவ பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் மகிமை அங்கே மேலோங்க வேண்டும் என்பதற்காக.
தம்முடைய நாமத்தின் மகிமைக்காகவே கர்த்தர் அங்கே நம்முடைய வாழ்விலே கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றால், அருமை சகோதரனே சகோதரி, இன்றைக்கு நாம் அவர் மேல நம்பிக்கையாய் இருக்க நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? ஏன்னா உலகம் நாம் நம்பக்கூடாதபடி, நாம் அவருடைய சமூகத்தை நாம் உணர முடியாதபடி, அவர் மேல நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு செல்ல முடியாதபடி நமக்கு உலகம் அநேக நெருக்கடிகளை அது தருகிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஏழாவது வசனத்திலே அங்கே தாவீது சொல்லுகிறார், இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என்னுடைய நம்பிக்கை. உலகத்தினுடைய எல்லா காரியங்களும் முடிந்து போன பொழுது நான் மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்காமல் உலகத்தின் காரியங்கள் மேலே நம்பிக்கை, உலகத்துக்கு அடுத்த காரியங்களிலே நான் நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் பேரிலே நான் நம்பிக்கை வைக்கும்படி நான் வந்திருக்கிறேன். கர்த்தர் பேரிலே நான் அங்கே செயல்படும்படி நான் வந்திருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் அல்லது வைத்தவர்கள் ஒரு பொழுதும் அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரன் பல இடங்களிலே தன்னுடைய எல்லா நெருக்கடிகளிலும் தேவன் மேல் நான் நம்பிக்கை வைத்ததனால் நான் விடுதலை அடைந்திருக்கிறேன் என்பதை தாவீது பல இடங்களிலே சொல்லுகிறதை நாம் வசனமாய் நாம் வாசிக்க முடியும். அவனுடைய ஆரம்பம், அதாவது கோலியாத்தை நிர்மூலமாக்குகின்ற பொழுது கூட அவனுடைய வார்த்தை நம்பிக்கையின் வார்த்தைகளாய், எனக்கு சிறுவயதில் என்னோடு இருந்தவர், எனக்கு சிறுவயதிலே என்னை நடத்தின அதே தேவன் இன்றும் என்னோடு இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை தான் தாவீது அன்றைக்கு கோலியாத்தின் சம்பவத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து முதலாவது வசனத்திலே, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் அவர்கள் இருப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள். ஒருவேளை நம்மை சுற்றிலுமாய் புயல் அடிக்கிறதை போல இருக்கும், நிர்மூலமாகிறதை போல இருக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது, கன்மலை மேலே கட்டப்பட்ட வீடு அங்கே புயல் மோதி அடித்தாலும் பெருவெள்ளம் வந்தாலும் எப்பேற்பட்ட நிலைகள் வந்தாலும் அது என்ன செய்ய செய்வதில்லை, அசைக்கப்படுவதில்லை அல்லது உடைந்து போவதில்லை என்று அங்கே வேதம் சொல்கிறது. சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நம்பும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற ஒரு மனுஷன், அவர் மேல நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்து சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று பார்க்க. ஆகவே நம்பும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். நம்பும்படி நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அந்த நம்பிக்கைக்கு உரியபடி அதற்கு மேலாக தேவன் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தானியேலுடைய வாழ்க்கையாய் இருக்கட்டும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையாய் இருக்கட்டும், தேவ பிள்ளைகளே, தேவன் நம்பினதற்கு மேலாக கர்த்தர் அவர்களை நடத்தினார்.
அவருடைய வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்தார். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய மகிமையின் காரியங்களை பெற்றுக் கொள்ளும்படி கர்த்தர் அவர்களுக்கான வல்லமையின் கிரியை நடப்பிக்கிற துணை செய்கிற தேவனாய் அவர் இருந்தார். ஆகவே இந்த நாளில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷனாய் மனுஷியாய் உங்களை மாற்ற கர்த்தர் இன்றைக்கு நடத்துவாராக. அவரை மட்டுமே நம்பும்படி தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தம்முடைய அன்பை வெளிப்படுத்தி, கிருபையை வெளிப்படுத்தி, தன்னுடைய வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு காண்பித்து தேவ பிள்ளைகளே, தம்மை தம்மை நம்புகின்ற பிள்ளைகளாய் கர்த்தர் இன்றைக்கு உங்களை மாற்றும்படி தேவன் கிரியை செய்வாரா. ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய மகிமையை நீங்கள் உணரும்படி, வரப்போகிற நாட்களிலே உணரும்படி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும்படியாய் நான் விசுவாசிக்கிறேன். அவரை ருசித்து பார்க்கும்படி ஆயத்தமாக, அவர் கிருபையை ருசித்து பாருங்கள். அங்கே சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று அங்கே வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, கிருபை சூழ்ந்து கொள்ளும். தேவனுடைய நன்மையின் அனுபவங்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். பார்க்கும் தூரத்திலே தன் பிள்ளையை போட்டுவிட்டு தன் பிள்ளை சாகிறதை பார்க்கவே விரும்ப விரும்பாதவளாய் ஆகார் காணப்பட்ட பொழுது கிருபையின் தேவன் கிரியை செய்தார். கிருபையின் தேவன் செயல்பட்டார். ஆகாரை என்று சொல்லி தேவ பிள்ளைகளே பெயர் சொல்லி அழைத்தார். தேவ பிள்ளைகளே, அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அந்த நடக்கப் போகும் அல்லது நடந்து விடும் என்று நினைத்த காரியத்தை தேவன் ஆச்சரியமான முறையிலே தேவன் மாற்றி அவளை ஆசீர்வதிக்கிறதை அங்கே பார். கிருபை உள்ள ஒரு தேவன். ஆகவே மீண்டுமாய் சொல்லுகிறேன் தேவ பிள்ளை, இந்த மாதத்துல மாதத்தின் முடிவிலே நாம் நிற்கிற பொழுது கர்த்தருடைய சமூகத்தை உணர ஆயத்தப்படுங்கள். அவருடைய கிருபையை உணர ஆயத்தப்படுங்கள். அவருடைய மகத்துவமான வாக்குத்தத்தங்களை உணர ஆயத்தப்படுங்கள். விசுவாசிக்க ஆயத்தப்படுங்கள். அங்கே ஆயத்தப்படுகிற வேளையிலே, செயல்படுகிற வேளையில அங்கே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவரை நம்புகிற தேவ பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை மாற்ற. அவரை நம்புகிற பொழுது தேவ பிள்ளைகளே, நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் உங்கள் வாழ்விலே செயல்பட தேவனாயத்தமாயிருக்கிறார். அவமானங்களை கொண்டு வராதபடிக்கு. நான் தானியேலின் சம்பவத்தை குறித்து முன்பு ஒருமுறை பகிர்ந்திருக்கிறேன். அவன் ராஜா, உன்னை இடைவிடாமல் நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்ட பொழுது தானியேல் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ராஜாவே வாழ்க என்று சொன்னார். ராஜாவே வாழ்க. இதை இதை எழுத இதை எழுதி வைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது பிள்ளை. அதாவது தானியேலுடைய வளமை வாழ்வு சிங்கக்கவியில் தூக்கி எறியப்பட்ட பொழுதிலும் அங்கே மாறவில்லை.
அவனுடைய வழமையான எண்ணங்கள், அவனுடைய சிந்தனைகள் மாறவில்லை. அது பயம் உண்டாக்கவில்லை. அவன் வழமை போல ஒரு சாதாரண தானியேலாக, வழமை போல ராஜாவை வாழ்த்துகிற ஒரு தானியேலாக அங்கே அவன் ராஜாவை வாழ்த்துகிறதை அங்கே பார்க்கும். இது எப்படி நடைபெற்றது? கிருபை அங்கே செயல்படுகிறது, வாக்குத்தத்தம் அங்கே நிறைவேறுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் அவரை நம்புகிறதுனாலே பாக்கியவான்களாய் மாற்றப்படுகிறார்கள். தேவன் அவர்களுக்கு ஒரு பாக்கியமான, ஒரு மகிழ்வான, ஒரு ஆசீர்வாதமான அனுபவத்தை தேவன் அங்கே கொடுக்கிறார். ஆகவே இந்த மாதத்துல நிச்சயமாய் வரப்போகிற நாட்கள்ல கர்த்தர் உங்களுக்கு உங்களுக்கும் இதை தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். தேவ பிள்ளைகளே, உங்களுக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்னமும் பெரிய காரியங்களை தேவன் செய்வாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மாதத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாட்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளை ருசிக்கவும், உம்முடைய வாக்கு தத்தங்களை நாங்கள் உணர்ந்து அனுபவிக்கவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவனை நம்புகிறவர்கள் செழித்திருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தரை நம்புகிறவர்கள் உறுதியாய் அசையாதிருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்த மாதத்துல ஆண்டவரே அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று இருந்த காரியங்கள் கர்த்தாவே ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய சமூகம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஐயா. உம்முடைய ஆறுதல் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும் சுவாமி. இந்த நாளில கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதி. அவருடைய எல்லா மன பயங்கள், எல்லா விதமான ஆண்டவரே மனதிலே எழும்புகிற யோசனைகள் சகலவற்றையும் தேவன் மாற்றி ஆண்டவரே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனாக கர்த்தர் இந்த நாள்ல கிரியை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் இவர்களை பார்த்து நீ நம்பியிருக்கிற நம்பிக்கை என்ன என்று கேட்கிற பொழுது கர்த்தர் என் நம்பிக்கை என்று சொன்ன இவர்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு வெற்றியை கட்டளையிடுகிறார். தொடர்ந்து வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன்.